ராமமூர்த்தியோட அஸ்தியை வச்சு செழியன் சொன்ன வார்த்தை, கோவத்தில் இருக்கிற கோபி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராமமூர்த்தியினுடைய அஸ்தியை வீட்டில் வச்சு மொத்த குடும்பத்தினருமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போது செழியன் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அண்ட் இன்னொரு பக்கத்தில் கோபி தனக்கு எதிராக குடும்பத்தினர்கள் செஞ்ச செயலை நினச்சி கோபத்தில் இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் எழிலும் செழியனும் ராமமூர்த்தியினுடைய அஸ்தியை வீட்டுக்கு கொண்டு வராங்க. அஸ்தியை பார்த்து எல்லாருமே அழுகுறாங்க. அதுக்கப்புறமா விளக்கேற்றி வச்சு அஸ்திக்கு பூஜை பண்ணும்போது ஈஸ்வரி கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இனியா எனக்கு தாத்தாவை இப்போவே பார்க்கணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்க எழில் ஆறுதல் சொல்கிறாரு. நேற்று வரைக்கும் என் கூட சந்தோஷமாக வாழ்ந்தவரை இன்னைக்கு சாம்பலாக பார்க்கும்போது எனக்கு மனசே பதறுது அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி அழுகுறாங்க. எழில் அந்த அஸ்தியை எடுத்துக்கிட்டு கரைக்க போயிடுறாரு. அதுக்கப்புறமா அஸ்தியை கரைச்சிட்டு எழில் செழியன் கிட்ட, தாத்தா அவரோட பிறந்த நாளில் என்கிட்ட ரொம்ப நேரம் பேசினாரு, ஆனால் அதுதான் கடைசி பேச்சாக இருக்கும்னு எனக்கு தெரியலையே, ஒரே நாளில் எல்லாமே முடிஞ்சு போச்சே அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்கிறாரு. அதுக்கு செழியன், எனக்கு முதல்ல குடும்ப பொறுப்பு பற்றி எதுவுமே தெரியலை, தாத்தா சொல்லியும் நான் அதை பெருசாக எடுத்துக்கல, ஆனால் எனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தப்போ தான் எனக்கு என்னுடைய குடும்பம் எனக்கு பின்னால் நின்னாங்க. அதுக்கப்புறமா தான் நான் நல்லா குடும்பத்தை பார்த்துக்கணும்னு எனக்கு தோணுச்சு. என்னுடைய குடும்பத்துக்கு மூத்தவனாக நான் நல்லா பார்த்துப்பேன், நீ என்னுடைய தம்பிடா, உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரியா எழில கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து பழனிசாமி அண்ட் ஜோசப் ரெண்டு பேருமே செழியன் அண்ட் எழிலுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. உங்கள் தாத்தா எங்கேயும் போக மாட்டார், உங்கள் குடும்பத்தோட உங்கள் கூடவே தான் ஏதாச்சும் ஒரு இடத்துல இருப்பார், நீங்கள் தான் பெரியவங்களை சமாதானப்படுத்தணும், நீங்களே இப்படி அழுதுகிட்டு இருந்தா எப்படி அப்படிங்கிற மாதிரி அவங்கள அங்கிருந்து சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் கோபி தான் வாங்கிட்டு வந்த அந்த அஸ்தியை கரைச்சிட்டு ராதிகா கிட்ட, நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்தாங்கன்னே தெரியல, எனக்கு எங்கள் அப்பா அம்மா அவ்வளோ பிடிக்கும், நான் பிறந்ததுலேருந்தே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருந்தேன், அவங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை நான் ஏற்றுக்கிட்டு எல்லாரையுமே நல்லா பார்த்துக்கிட்டேன், அந்த பாக்கியாவை கூட நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டேன், ஆனால் இப்போது எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்தது ஒரு தப்பா, எதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ராதிகா கிட்ட அழுதுகிட்டே இருக்கிறாரு. அதோட இந்த உலகத்தில் நான் ரொம்ப நேசித்தது எங்கள் அம்மா தான், ஆனால் எங்கள் அம்மாவே இப்படி நடந்துக்குவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இது வரைக்கும் எங்கள் அம்மா நான் சிரித்தா அவங்க சிரிப்பாங்க, நான் அழுதா அவங்க அழுவாங்க, ஆனால் அவங்க இப்போ ரொம்ப மாறிட்டாங்க, என்னை எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய விடாமல் தடுத்துட்டாங்க. இவ்வளோ நாளாக எனக்கு பாக்கியா தான் பிடிக்காம இருந்தா, ஆனால் இப்போ அந்த பாக்கியாவை விடவும் எங்கள் அம்மாவை அதிகமாக நான் வெறுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ராதிகா இப்பயாச்சும் உங்கள் அம்மா மனசில் இருக்கிற வன்மம் உங்களுக்கு தெரிஞ்சுதே அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோடும் வந்துட்டு முடியுது. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.